தொன்னூற்றி ஒன்பது புள்ளி ஏழு சதவீதம் கன்பார்ம். ஏலியன் இருப்பது உண்மைதான். ஆதாரம் கண்டுபிடிப்பு, அசத்தும் ஆய்வாளர்கள். ஏலியன் எனப்படும் வேற்று கிரகவாசிகள் குறித்து நாம் படங்களில் பார்த்திருப்போம், கதைகளில் கேட்டிருப்போம். ஆனால் ஏலியன்களின் இருப்பை உறுதி செய்யும் விதமாக ஆய்வாளர்கள் முக்கிய கண்டுபிடிப்பை செய்துள்ளனர். இதன் மூலம் ஏலியன்கள் என்பது வெறும் கதை இல்லை என்பது கிட்டத்தட்ட உறுதியாகியுள்ளது. பூமிக்கு வெளியே நிச்சயம் ஏதாவது ஒரு கிரகத்தில் உயிர்கள் இருக்கலாம் என்பது குறித்து ஆய்வாளர்கள் பல காலமாகவே ஆய்வு செய்து வருகிறார்கள். முதலில் சூரிய குடும்பத்திற்குள் உள்ள கிரகங்கள் மட்டுமின்றி சூரிய குடும்பத்திற்கு வெளியே உள்ள கிரகங்கள் குறித்தும் தீவிர ஆய்வுகள் நடத்தப்பட்டன. இதற்கிடையே ஏலியன் இருப்பை உறுதி செய்யும் வகையில் முக்கியமான கண்டுபிடிப்பு நடந்துள்ளது. ஜேம்ஸ் வெப் விண்வெளி தொலைநோக்கியை பயன்படுத்தும் ஆய்வாளர்கள் நமது சூரிய மண்டலத்திற்கு வெளியே உயிர்கள், அதாவது ஏலியன்களின் இருப்பை உறுதி செய்யும் வகையில் வலிமையான ஆதாரங்களை கண்டுபிடித்துள்ளனர். அதாவது ஒரு வேற்று கிரகத்தின் வளிமண்டலத்தில் பூமியில் உயிரியல் செயல்முறைகளால் மட்டுமே உற்பத்தி செய்யப்படும் வாயுக்களின் வேதியியல் பண்புகளை கண்டறிந்துள்ளனர். கே டூ எயிட்டீன் பி என பெயரிடப்பட்ட கிரகத்தை ஆய்வு செய்து வந்தனர். அப்போது டைமெத்தில் சல்பைடு அல்லது டிஎம்எஸ் மற்றும் டைமெத்தில் டைசல்பைடு அல்லது டிஎம்டிஎஸ் ஆகிய வாயுக்களின் ஆதாரங்களை கண்டறிந்துள்ளனர். இந்த வாயுக்களை பூமியில் வாழும் உயிரினங்களான ஆல்கா போன்ற நுண்ணுயிர் உயிரினங்களால் உருவாக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. எனவே அந்த கிரகம் நுண்ணுயிர் உயிர்களால் நிறைந்திருக்கலாம் என ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். அதே நேரம் தங்கள் கண்டுபிடிப்பை வைத்து ஏலியன்கள் உள்ளன என்று அறிவிக்கவில்லை என்பதை தெளிவுபடுத்திய ஆய்வாளர்கள் ஒரு சாத்தியமான உயிரியல் சான்று, அதாவது உயிரியல் செயல்முறை நடப்பதற்கான ஆதாரத்தை மட்டுமே கண்டுபிடித்துள்ளதாகவும் இதை நாம் எச்சரிக்கையுடன் பார்க்கப்பட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளனர். இந்த ஆய்வு முடிவுகள் ஆஸ்ட்ரோபிசிக்கல் ஜேர்னல் லெட்டர்ஸில் வெளியிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக முதன்மை ஆய்வாளரும் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக வானியல் நிறுவனத்தின் வானியற்பியல் ஆய்வாளருமான நிக்கோ மதுசூதன் கூறுகையில், பூமிக்கு வெளியே ஏலியன்கள் ஒரு கிரகத்தில் வாழலாம் என்பதற்கான முக்கியமான ஆதாரம் இது. சூரிய மண்டலத்திற்கு வெளியே ஏதாவது உயிர்கள் உள்ளதா என நாம் தேடி வரும் நிலையில் அதில் குறிப்பிடத்தக்க சாதனையாகவே இதை பார்க்க வேண்டும். தற்போது நமது கிரகத்தில் உள்ள பயோ சிக்னேச்சர் உடன் கிரகங்கள் இருக்க வாய்ப்புள்ளது என்பதை நிரூபித்துள்ளோம். இதன் மூலம் வானியல் உயிரியல் ஆய்வில் நாம் புதிய சகாப்தத்தில் நுழைகிறோம். சூரிய குடும்பத்தில் வேறு எந்த கிரகத்தில் நாம் உயிர் வாழும் சூழல் இருக்கிறது என்பதை தேடி பல முயற்சிகள் நடந்து வருகிறது. செவ்வாய், வெள்ளி உள்ளிட்ட கிரகங்கள் உயிர்களுக்கு உகந்ததாக இருக்கலாம் என்று சில ஆய்வுகள் கூறுகிறது. நாங்கள் சூரிய குடும்பத்திற்கு வெளியே இந்த ஆய்வுகள் செய்தோம் என்றார். பயோ சிக்னேச்சரை கண்டுபிடிக்கப்பட்ட கே டூ எயிட்டீன் பி கிரகம் பூமியை விட எட்டு புள்ளி ஆறு மடங்கு பெரியது. மேலும் நமது கிரகத்தை விட இரண்டு புள்ளி ஆறு மடங்கு பெரிய விட்டம் கொண்டதாகும். மேலும் இது வாழக்கூடிய மண்டலத்தில் இருப்பதாகவும் ஆய்வாளர்கள் குறிப்பிட்டனர். அதென்ன வாழக்கூடிய மண்டலம் என நீங்கள் கேட்கலாம். பொதுவாக அனைத்து கிரகங்களும் சூரியனை போன்ற ஒரு நட்சத்திரத்தை சுற்றி வரும். சூரியனுக்கு மிக அருகே இருந்தால் அந்த கிரகத்தில் நீர் இருக்காது.
சூரிய வெப்பத்தால் நீர் ஆவியாகிவிடும். எனவே கணிசமான தொலைவில்தான் இருக்க வேண்டும். நீர் என்பது மனித வாழ்க்கைக்கு இன்றியமையாதது என்பதால் நீர் ஆவியாகாமல் இருக்கக்கூடிய தொலைவில் இருக்கும் கிரகங்களையே வாழக்கூடிய மண்டலத்தில் இருக்கும் கிரகம் என்போம். இந்த கே டூ எயிட்டீன் கிரகம் அதன் நட்சத்திரத்தில் இருந்து போதுமான தொலைவில் இருக்கிறது என்பதையே ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். மேலும் இந்த கிரகம் பூமியிலிருந்து சுமார் நூற்றி இருபத்தி நான்கு ஒளி ஆண்டுகள் தொலைவில் உள்ள லியோ விண்மீன் தொகுப்பில் அமைந்துள்ளதா. ஒரு ஒளியாண்டு என்பது ஒரு வருடத்தில் ஒளியின் வேகத்தில் பயணிக்கும் போது நாம் அடையும் தூரம், அதாவது ஒன்பது புள்ளி ஐந்து ட்ரில்லியன் கிலோமீட்டர். அதாவது நாம் இந்த வேகத்தில் பயணித்தால் நூற்றி இருபத்தி நான்கு ஆண்டுகளில் கே டூ எயிட்டீன் பி கிரகத்தை எட்டிவிடுவோம் என்பதே இதன் பொருளாகும். டிஎம்எஸ் மற்றும் டிஎம்டிஎஸ் ஆகிய இரண்டு வாயுக்களும் ஒரே கெமிக்கல் குடும்பத்தைச் சேர்ந்தது. இவை உயிரினங்கள் வாழும் ஆதாரத்தை குறிக்கும் முக்கியமான பயோ சிக்னேச்சர்களாக கருதப்படுகிறது. இந்த இரண்டும் அந்த கிரகத்தின் வளிமண்டலத்தில் இருப்பது தொன்னூற்றி ஒன்பது புள்ளி ஏழு சதவிகிதம் உறுதி என்றே தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த வாயுக்கள் பத்து லட்சத்திற்கு பத்து என்ற ரேஞ்சில் வளிமண்டலத்தில் கண்டறியப்படுகிறதா. ஒப்பீட்டிற்கு சொல்ல வேண்டும் என்றால் இது பூமியின் வளிமண்டல ரேஞ்சை விட பல மடங்கு அதிகமாகும். உயிரியல் செயல்பாடு இல்லாமல் இந்த அளவுக்கு இந்த இரு வாயுக்களும் உருவாக வாய்ப்பே இல்லை என்பதே ஆய்வாளர்களின் பிரதான வாதமாக இருக்கிறது. ஆய்வாளர் மதுசூதனன் மேலும் கூறுகையில், இந்த பிரபஞ்சத்தில் நாம் மனிதர்கள் மட்டும் தனியாக இருக்கிறோமா என்ற கேள்விக்கு விடையை கண்டுபிடிக்க பல ஆயிரம் ஆண்டுகளாக மனிதகுலம் முயன்று வருகிறது. இதற்கான பதிலை நாம் நெருங்கிவிட்டோம். இன்னும் சில ஆண்டுகளில் ஏலியன்களின் வாழ்க்கை குறித்து உறுதியாக கூறிவிடலாம். அதே நேரம் இந்த ஆய்வை தீவிரமாக மேற்கொள்ள வேண்டும். முதலில் இந்த கண்டுபிடிப்பை உறுதி செய்ய இரண்டு முதல் மூன்று முறை ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் மூலம் ஆய்வை திரும்ப திரும்ப நடத்த வேண்டும். அப்போதுதான் கண்டுபிடிப்பை உறுதி செய்ய வேண்டும். அடுத்து கே டூ எயிட்டீன் பி போன்ற ஒரு கிரக வளிமண்டலத்தில் டிஎம்எஸ் அல்லது டிஎம்டிஎஸ்ஐ உருவாக்க உயிரியல் செயல்முறைகளை தவிர்த்து வேறு வழி இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள கூடுதல் ஆய்வுகள் தேவை. எங்கள் கண்டுபிடிப்பு மிக முக்கியமானது என்றாலும் கூட பல சோதனைகளை தொடர்ந்து நடத்த வேண்டி இருக்கிறது. அப்போதுதான் நமக்கு தெளிவான பதில்கள் கிடைக்கும் என்றார்.